சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மார்ச் கடைசியில் சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார், அஷ்டம சனியாக. சிம்ம ராசிக்கு சனி ஆறு ஏழு குடைய, அதாவது ஆறு ஏழு ஆதிபத்தியத்துக்கு உரிய சனி எட்டில் அஷ்டம சனியாக அமர்ந்து ஒரு மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு பலன் தரப்போகிறார். எப்படி தருவார் என்கிறத பார்ப்போம். ஆறு குடையவன், ஆறு ஏழு குடையவன் ஆறாம் பாவத்துக்கு மூன்றில் மறைந்திருக்கிறார், ஏழாம் பாவத்துக்கு இரண்டில் இருக்கிறார். அதாவது என்ன தசாபுத்திகள் நடந்தாலும் இன்னும் மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு வேலை செய்யாது. எவ்வளோ யோக தசை நடந்தாலும் அதனுடைய அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ பலன்கள் எதுவுமே உங்களுக்கு பலன் தர போகிறதில்ல. ஏன்னா கோச்சாரத்தில் சனிக்கே வலு அதிகம். சிம்ம ராசிக்கு சனி ஆகாதவர். ஆகாதவர்னா ஆறாம் இடத்துக்குடையவர், ஏழாம் இடத்துக்குரியவரும் அவர் தான். திருமணத்தை அவர் தான் கொடுக்கணும். மனைவி கூட்டாளி சம்பந்தப்பட்ட அனைத்தும் அவர் தான் உங்களுக்கு கொடுத்தாகணும். சரி, கோச்சாரத்தில் சிம்ம ராசிக்கு சனி நல்லது செய்வாரா? அஷ்டமத்தில் போய் இருக்கிறார், அதாவது எட்டாம் இடத்துல போய் உக்காந்துட்டார். அப்படிங்கிறப்ப வம்பு வழக்கு கண்டம் அசிங்கம் கேவலம் இதெல்லாம் தரணும் இல்லையா? இருந்தாலும் உங்களுடைய யோகாதிபதியாகிய குருவினுடைய இன்னொரு வீடு, இன்னொரு வீடாக இருந்தாலும் எட்டாம் இடம் எட்டாம் இடம்தான். அதனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தே தீரும். என்ன செய்வார்? கோச்சாரத்தில் உயிர் காரகத்துவங்கள் தான் வேலை செய்யும். கோச்சாரத்தில் உயிர் காரகத்துவங்கள் தான். அப்போது ஆறு குடையவன், அதாவது அரசு உத்தியோகம், கடன், வம்பு வழக்கு இந்த பாவகத்துக்கு மூன்றில் மறைந்திருக்கிறார். ஒரு இருபது சதவீத பலனை கடைசியில் தான் கொடுப்பார், முதல்ல கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு இரண்டில் இருக்கும் பொழுது ஏழாம் பாவக பலனை தான் போன உடனேயே ஏழாம் இடத்தினுடைய உயிர் காரகத்துவம் என்ன? மனைவி. ஏழாம் பாவத்துக்கு இரண்டில் இருக்கிறார். அப்படிங்கும்போது மனைவியை பாதிப்பார். போன உடனே அதான் நடக்கும். அஷ்டம் சனியாக உக்காந்த உடனேயே உங்களுக்கு ஏழாம் பாவகாதிபதியாக எட்டாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பில் தான் அவர் அங்கே போவார். அப்படிங்கிறப்ப சூரியனை அவருக்கு பிடிக்காது, சனிக்கு சூரியனை பிடிக்காது. அப்போது ராசிக்கு எட்டில் வந்து போய் உக்காந்த உடனேயே மனைவியை பாதிப்பார். ஏதோ ஒரு வகையில் செலவுகள், ஏதோ ஒரு வகையில் செலவுகள், பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அது குருவினுடைய வீடு, உங்களுடைய ராசிக்கு அஞ்சு எட்டு குடையனுடைய வீடு.
அப்போது எட்டாம் இடத்துல எட்டாம் பாவகத்தில் சனி அமரும் பொழுது ஏழாம் பாவ ஏழாம் பாவகாதிபதியாக இருந்து தான் அங்கே போனோன்னா மொதல் வேலை மனைவிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, கண்ணு பிரச்சனையை, உட உடல்நல பிரச்சனை, ஏதோ ஒரு செலவுகள் நீங்கள் தான் பண்ணணும். உங்கள் ராசிக்கு தான் எட்டில் இருக்கிறார். ஏழாம் பாவகாதிபதியாக அங்கே வேலை செய்யும் பொழுது பலனை கொடுக்கும் பொழுது மனைவியை முதலில் பாதிப்பார். அடுத்தது நிற்கும் பாவகத்தை பாதிச்சிட்டாரா? நிற்கும் பாவகம் எட்டாம் பாவகம், ஏழாம் பாவகதி ஏழாம் பாவகாதிபதி தான் செலவு, அதாவது ஒரு சம்பவத்தை கொடுக்க போகிறார். அதற்கு ஆறாம் பாவத்திலிருந்தும் நடக்கும் வம்பு, அதாவது கடன் சம்பந்தப்பட்ட வகைகள் இதெல்லாம் வந்து மூன்றில் மறைந்திருந்தாலும் ஆறாம் அதிபதி அவர் தான் எட்டில் மறைந்திருக்கிறார். ஆறு எட்டு சம்பந்தம் அங்கே வந்துருச்சு. ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறார். ஏழாம் பாவத்தின் வழியாக அவர் முதல்ல வந்து ஒரு சில செலவுகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாருன்னு தான் அர்த்தம். குருவினுடைய வீடு பெரிய பாதிப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. அடுத்தது தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். என்ன வருமானங்கள், எவ்வளவு வந்து சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ எப்படி வந்துக்கிட்டு இருந்தது, அதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் குறைவுபடும். கொஞ்சம் வருமான தடங்கல்கள், புது முயற்சிகள்லாம் இப்போ எடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வேலைக்கு ஆகாது. அஷ்டம சனியாக வேலை செய்யும் பொழுது குருவினுடைய வீடாக இருந்தாலும் சனி சனி தான். சுபத்துவம் இல்லாத சனி பார்க்கும் பாவகங்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் என்பது விதி. அப்படிங்கிற ம நிலையில் சனி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கும். பார்க்கும் பொழுது தொழில் எல்லாமே தடைகள் வரதான் செய்யும். அதிலெல்லாம் தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது. அதே மாதிரி புது தொழிலெலாம் ஆரம்பிக்கிற வேலையே இப்போ இருக்கக்கூடாது. அஷ்டம சனி காலங்களில் புது தொழில் ஆகாது, புது வேலை ஆகாது. இருக்கிற வேலையை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதே பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அஷ்டம சனியாக வேலை செய்யும்போது சிம்ம ராசிக்கு ஒரு சவாலான பிரச்சனை தான். நிறைய தடங்கள் வரதான் செய்யும். அதிலெல்லாம் எல்லாரும் அனுபவிச்சு தான் ஆகணும். அது விதியை மாற்ற முடியாது, நடப்பதை யாராலும் நிறுத்த முடியாது. பர்சன்டேஜ், ஒரு சில பர்சன்டேஜ் வித்தியாசத்தில் தான் நடக்கும். அது எப்படி நடக்கும் அப்படின்னா, பௌர்ணமிக்கு பக்கத்தில் ஒரு ஐந்து நாளில் பிறந்தவங்க ஜாதகம் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அதாவது பௌர்ணமி, பௌர்ணமிக்கு முன்னாடி இரண்டு நாள், பின்னாடி இரண்டு நாள், இந்த அமைப்பில் ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே பிறந்த ஜாதகர்கள் எதையும் சமாளித்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு யாரையும் எதிர்பாராமல் அவங்களே முன்னேறக்கூடிய அமைப்பில் இருப்பவர்கள் ஓரளவுக்கு அந்த தெளிவான மனநிலையை வந்து அந்த மனநிலையை வைத்து அவர்கள் தப்பித்து கொள்ளும் வாய்ப்பை வந்து உருவாக்கும். அப்படிங்கிற நிலையில் தொழில் ஸ்தானம் சில பாதிப்புகளுக்கு உள்ளாகியே தீரும். அதிலெல்லாம் மாற்ற முடியாது. இருக்கிறத நம்ம, அதாவது நீங்கள் சிம்மராசிக்காரங்கள்லாம் பார்க்குற மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நேரங்களில் தொழில் ரீதியான ஏகப்பட்ட ஒரு சில சிக்கல்கள் வரதான் செய்யும். நம்ம நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் தேடிக்கிட்டு வரும் பிரச்சனை வந்து தேடிக்கிட்டு நீங்கள் ஒன்றுமே தெரியாது, ஆனால் பழி உங்கள் மேலே விழுவும். அந்த மாதிரி நிலையெல்லாம் இப்போ உருவாக்கும். யாருக்கு முதல் உருவாக்கும்? முதல்ல கிட்டத்தட்ட ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு மூன்றரை டு நான்கு மாதங்கள் நடக்கும். சனியினுடைய அந்த அஷ்டம சனியாக ஒம்பது நட்சத்திரம் ராசிக்கு, அதாவது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த ஒம்பது முதல்ல நடக்க போகிறது. ஸ்டார்டிங்கிலிருந்து ஒரு அதாவது மக நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு வருஷம் ஒரு வருஷம் தொழிலில் வந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது குடும்பம். நல்லா பாருங்கள், எட்டில் வந்து சனி உட்காரும் பொழுது மூணு பத்து அஞ்சு, அவருடைய மூன்று ப ஏழு பத்தாம் பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு பத்து, இது மூணையும் பார்க்கும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமாச்சா, தனம் குடும்பம் வாக்கு. ஐந்தாம் இடம் குழந்தைகளை குறிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. இதில் பத்தாம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய அமைப்பு. இதில் மெயின் அவர் மூன்று பார்வையும் மூணு ஏழு பத்தாம் பார்வைகளை பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தானம், குடும்பஸ்தானம், குழந்தைகள், இது மூணுலேருந்து சிக்கலை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். முதல்ல நிற்கும் பாவகம், அடுத்தது பார்க்கும் பாவகம். அப்போது நிற்கும் பாவகத்தின் வழியாக த என்ன அதிபதி, ஏழாம் அதிபதியாகத்தான் அங்கே இருக்கிறார். ஆறுக்கு மூன்றில் மறைஞ்சிருக்கிறனால ஒரு எழுபது சதவீதம் பலன்கள் வந்து அங்கே தான் நடக்கும். அப்படிங்கிற நிலையில் தொழில் முதல்ல வந்து மனைவியை பாதிப்பார், அடுத்தது தொழிலை பாதிக்கும், அடுத்தது குடும்பத்தை பாதிக்கும். உங்கள் நீங்கள் பேசுகிற பேச்சு, அதாவது நீங்கள் இது வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில முடிவுகள்லாம் எடுக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உங்களுடைய வாக்கு இப்பொழுது தடைப்பட்டு நிற்கும். உங்கள் பேச்சை வந்து, அதாவது அந்த பேச்சுக்கு வந்து நடக்காது. இது வரைக்கும் நடந்தது, அதில் ஏகப்பட்ட தடைகள் வரும். நீங்கள் சொன்னால் செய்வாங்க, இப்போ அது நடக்காது. அதில் ஏகப்பட்ட குழப்பங்களை உருவாக்கி உங்கள் மன கஷ்டத்தை உருவாக்கி வருமான குறையை உருவாக்கி, தனஸ்தானம் இல்லையா, தனம், குடும்பம், வாக்கு, வருமானம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பேச்சு திறமை, இதுக்கு எல்லாமே ஒரு சில தடைகள் வரும். நிறைய மனசில் சங்கட்டங்களை வரக்கூடிய உருவாக்கக்கூடிய அமைப்பு இப்போ உருவாக்கும் உங்களுக்கு இந்த அஷ்டம சனியில். அடுத்தது பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வை அஞ்சாம் பார்வை குழந்தைகள் நல்லா தான் பேச்சை கேட்டு இருந்திருப்பாங்க. இனிமே உங்கள் மனசு சங்கடப்படுற மாதிரி சம்பவங்கள் நடக்கும். ஐந்தாம் பாவத்தின் சனியினுடைய பத்தாம் பார்வை விழும். ஒரு வருஷத்துக்கு இந்த பிரச்சனை நடந்தே தீரும். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடக்காது, அப்படியே நிற்கும். ஏன்? உங்களுடைய எட்டாம் அதிபதி ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் பாவத்தை பார்ப்பார். ஒரு முழு பாவக்கிரகமான சனி முழு சுபராகிய குருவினுடைய வீட்டிலிருந்து குருவினுடைய பார்வையை அட்டமாதிபதி பார்வை தான். இந்த இடத்துல ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு குருவினுடைய எட்டாம் அதிபதி உச்சமாகி எட்டாம் இடத்தையே பார்க்கக்கூடிய அமைப்பில் கிரகம் சுபத்துவம், சனி சுபத்துவம் ஆவார். அப்படிங்கிற நிலையில் பார்க்கும் பாவங்கள் கெட்டு போகாதே தவிர நல்லது நடக்காது, நல்லது நடக்காது. அந்த மாதிரி காலகட்டங்களில் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பில் அந்த எட்டு பன்னெண்டாம் இடங்கள் சுபக்கிரக தொடர்பில் இருக்கிறனால போகக்கூடிய அமைப்பை உருவாக்குனாலும் பெரிய ஒரு சம்பவங்கள்லாம் நடக்காது. சனி அங்கே இருக்கிறார், குருவின் பார்வையில் இருப்பார். அப்படிங்கிற நிலையில் முதல் ஒரு வருஷம் கொடுத்த பிரச்சனையை கொடுக்கலினாலும் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இருக்கும். அந்த ஒரு வருஷம் கொடுத்த பலனை இந்த ஒரு வருஷம் கொடுக்க மாட்டார். சனி குருவினுடைய பார்வை இருக்கும் வரை கடைசி ஆறு மாதம் அதில் வந்து ஓரளவுக்கு தப்பிக்கிற ஆளுங்க பூர நட்சத்திரக்காரங்க தான். பூர நட்சத்திரம் நான்கு பாதங்களும் சனி கடக்கும் பொழுது குருவினுடைய பார்வையில் இருக்கும். அடுத்தது குருவே வந்துடுறார். குருவே உங்கள் ராசிக்கு வர்றதுனால கடைசி ஆறு ஆறு மாதம் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டு மூணு வருஷத்தில் வரும் பொழுது முதல் ஒரு வருஷம்தான் ஒரு சிக்கலில் சரியான சிக்கலை கொண்டாந்து விட போகும், விடும், வந்துடும், கிட்ட நெருங்கிருச்சு. ராகுவோட நெருங்கி அந்த டிகிரியை கடக்கும் போதெல்லாம் ஒரு சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு கடுமையான ஒரு சோதனையான காலமாகத்தான் இருக்கும். சனிக்கு செவ்வாயின் செவ்வாயினுடைய பார்வை அங்கே இருக்கும், ராகுவினுடைய இணைவும் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழில் ஏழில் ராகு நின்று எட்டில் சனி நின்று அஷ்டம சனியாக நடக்கக்கூடிய காலகட்டம் இது. ரா ஏழாம் பாவகத்தை குரு பார்க்கும். அப்படிங்கிற நிலையில் மனைவிக்கு பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வரப்போகிறதில்ல, ஆனால் செலவுகள் இருக்கும். அப்படிங்கிற நிலையில் இந்த கோச்சார ரீதியாக சனி பெயர்ச்சி, அதாவது அஷ்டம சனியாக சிம்மராசிக்காரருக்கு நிறைய சிக்கல்களை கொடுத்து தான் தீரும். அதை தப்பித்து தான் நீங்கள் வெளியே வர வேண்டும். அது அதுக்கு தகுந்தவாறு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், எல்லாம் வருதில்ல, சிம்மம் இல்லை, அரசாங்கம், அதிகாரம், ஆளுமை திறன் கொண்ட ராசி இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ ஒரு எதுலேயுமே ஒரு மாட்டக்கூடிய அமைப்பை உருவாக்கும். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய செய்தது எல்லாம் இப்போ அஷ்டம சனியாக சனி அமரும் பொழுது அதே சனி தசையோ சனி புத்தியோ இருந்தால் கடுமையான கெடுபலன்கள் இருக்கும். அப்படிங்கிற நிலையில் சிம்மராசிக்கு இந்த அஷ்டம சனி முதல் ஒரு வருடங்கள் முதல் ஒரு வருடங்கள் எதிலையும் நிதானமாக நிதான போக்கில் இருக்க வேண்டும். ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிக்கணும் ஒரு செயலை செய்யணும்னா. புதுசாக எதுவும் உருவாக்கணும்னு நினைக்கக்கூடாது.
அப்படி நினச்சா சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். நிறைய பாதிப்புகளை உருவாக்கும், மன கஷ்டங்களை உருவாக்கும், வம்பு வழக்கு கஷ் கஷ்டம் நஷ்டம், கீழே விழுவுறது மேலே வருவது, இது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு இப்போ ஸ்டார்டிங்லேயே உருவாக்கும். ராகுவோட இணைய போகுது, ராகுவோட இணைய போகுது. அப்படிங்கிற நிலையில் ஒரு எட்டு டிகிரியை கடக்கிற வரைக்கும் ரொம்ப சங்கட்டமான ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்து தான் தீரும். எங்கே போனாலும் நிதானமாக செல்ல வேண்டும். ஒருத்தருக்கு இதை போனால் இப்படி நடக்குமாங்கிறத முதல்ல நல்லதை நினைக்காம இப்படி நடந்துருமா அப்படின்னு வந்து நினச்சி நம்ம அட்வான்ஸ் திங்கிங் இருந்ததுன்னா ஓரளவுக்கு தப்பித்து வெளியே வரக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்கு இருக்கும். இருந்தாலும் அஷ்டம சனியாக சனி வேலை செய்யும் பொழுது இந்த காலகட்டங்கள் சிம்மராசிக்காரர்கள் எதிலும் எதிலும் நிதானமாக இருக்கணும். பொறுமையை இழக்கக்கூடாது. பொறுமையை இழக்காத அளவுக்கு மனசை உருவாக்கும் தானா. அதாவது கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது. எண்ணங்கள் அனைத்தும் கிரகத்தினுடைய ஒளிக்கதிர்களால் தான் உருவாக்கப்பட்டு அதிலிருந்து எண்ணங்கள் மூலமாக தான் நடக்குது. அப்படிங்கும்போது நேற்று வரைக்கும் நடக்காது இன்றைக்கி நடக்குதுன்னா உருவாக்கும். அந்த கிரகம் அதனுடைய தன்மையை உருவாக்கும். அந்த கிரகத்தினுடைய பாபத்துவ சுபத்துவத்தை பொறுத்து அந்த கிரகம் இருக்கும் பாவத்தொடர்பில் இருக்கிறதா சுபகிரக தொடர்பில் இருக்கிறதா என்பதை பொறுத்து, கோச்சாரத்தில் சனி என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் அங்கே சுபகிரக தொடர்பு இல்லை, ராகுவுடன் இணையப் போகிறார். அப்படிங்கிற நிலையில் சனியினுடைய காரகத்துவங்கள் அந்த எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் சனியினுடைய காரகத்துவ வழியாக கொடுத்து தான் தீருவார். அப்படிங்கிற நிலையில் சிம்மராசிக்காரங்க எதுலேயும் ஒரு நிதானம் வேண்டும். அஷ்டம சனியாக கண்டிப்பாக வேலை செய்யும். சனி கடுமையான கெடுதல்களை கொடுக்க தான் போகிறார். அங்கே வந்து நல்லது செய்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் கெடுதல் நடக்காது, அவர் கெடுதலை செய்யவும் முடியாது. ஆனால் பாதிப்புகள் இருக்கும். அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி. அதான் குருவினுடைய பார்வை எட்டாம் இடத்துல விழும் பொழுது சனி வந்து குருவின் பார்வையை வாங்கிய சனி அந்த பார்க்கும் பாவங்களை கெடுக்காது, கெடுக்க முடியாது, வேற வழி இல்லாமல். அப்படிங்கிற நிலையில தான் கெடுதலை செய்ய போகிறதில்ல, ஆனால் நல்லது செய்ய போகிறதில்ல. ஆனால் பிரச்சனை இல்லாமல் அப்படியே இருக்கும். இதை அனுபவிக்க போகிறது பூர்ணத்துக்காரங்க. ஓரளவுக்கு கெடுபலன்களை வந்து ஒரு சங்கடத்தை அனுபவிக்க போகிறது மக நட்சத்திரக்காரங்க. அதுதான் அது அந்த உள்ள நுழையும் பொழுதே ராகுவோட இணைவு இருக்கிறதுனால அந்த பலன்கள்லாம் நடக்கும். எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் எட் ஏழாம் இடத்தினுடைய ஏழாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தினுடைய உயிர் காரகத்துவம் சனியினுடைய காரகத்துவம் இது எல்லாம் வந்து சனி சனி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனோன்னு ஏப்ரலிருந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் பத்து பதினஞ்சுக்கு மேலே ஆரம்பிக்கும். அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பை பொறுத்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பிறந்திருக்கலாம், பத்து நிமிஷம் பின்னாடி பிறந்திருக்கலாம். அதனால் ஒரு நாள் ஒருத்தருக்கு ஒரு இருபது நாள் பின்னாடி நடக்கும், சில பேர்த்துக்கு ஒரு மாதம் முன்னாடியே நடக்கும்.
ஒரு மாதம் முன்னாடியே நடக்க ஆரம்பிக்கும். அது வந்து பிறந்த நேரம் வந்து சரியாக இருக்கிறவர்களுக்கு தான் துல்லியமாக ஒரு சில நாளில் நடக்குமே தவிர பெரும்பாலும் ஜாதக அந்த பிறப்பு நேரம் சரியாக இருக்காது. பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன இருக்கறனால அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய தேதியிலிருந்து முன்னாடியோ பின்னாடியோ நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இந்த அஷ்டம சனி காலங்களில் கடகராசிக்காரங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தெளிவோடு இருக்கணும், நிதானம் வேணும், பொறுமை வேணும். ஏன்னா சிம்மத்துக்கு கோபம் வரும்ல. சிம்மம் தலைமை பதவி, அதிகார பதவி, எதையும் ஆளுமை திறன், எதையும் தான் சொல்கிறதான் கேட்கணுங்கிற அந்த கெத்தெல்லாம் சிம்மராசியால் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் அது நடக்காது. அந்த மாதிரி நடக்காத போகும் பொழுது மனசு ஏகப்பட்ட நிறைய சங்கடத்துக்கு ஆளாகும் போது அந்த எட் அதான் எட்டாம் பாவகம் சொல்கிறோம் இல்லையா, எட்டாம் இடத்தில் சனி உங்களை உருவாக்கும். அப்படி உங்கள் மனசை வந்து சங்கடப்படுத்துகிற மாதிரி பல வகையில் பிரச்சனை பல வகையில் பிரச்சனையை கொடுத்து உங்களை உருவாக்கி கொண்டு போய் ஒரு சில செயல்களை செய்யக்கூடிய அமைப்புக்கு கொண்டு போய் தள்ளக்கூடிய அமைப்பு சனியினுடைய அந்த எட்டாம் இடத்தினுடைய அஷ்டம சனிக்கு உண்டு. நிற்கும் பாவகங்கள் பார்க்கும் பாவகங்கள் வழியாக நடந்தே தீரும். அதெல்லாம் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும், பொறுமையாக இருந்துக்கணும், நிதானமாக இருந்துக்கணும். சிம்மராசிக்காரங்க நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. இதுவும் இந்த அஷ்டம சனியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நாள் கடந்து போகும். வாழ்த்துக்கள்.